ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
உலகநாயகன் கமல் நடித்து 12ஆம் தேதி இறங்கி ஓடிக்கொண்டிருக்கும் இந்தியன் 2 படம் 10வது நாளை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த 10வது நாள் நமக்கு அத்தனை பேருக்கும் அச்சுறுத்தலான ஒரு வசூல் சாதனை படி கிட்டத்தட்ட 300 கோடியை தாண்டிவிட்டது என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த இந்தியன் 2 ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இருந்தாலும் இந்த வெற்றி பத்தாது. ஏன் சொல்றேன்னா, இந்த வெற்றிக்கு பேர் கமலும் சங்கரும் அந்த அளவுக்கு திருப்தி அடைந்திருக்க மாட்டார்கள். காரணம், இந்த படம் வரும் முன்னாடியே இந்த படத்துடைய விமர்சனங்களை போட்டு உடைத்தார். இந்த படத்தை ஓடவிடாத ஒரு திட்டங்கள் தீட்டினார்கள். அத்தனையும் தாண்டி இந்த படம் வெற்றியின் முனைப்பில் இருந்து இன்னைக்கு தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறது தான் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த படத்தை பெரிய பெரிய யூடியூபர்கள், ஃபேமஸாக இருக்கக்கூடியவர்கள் இந்த படத்தை நார் நாரா விமர்சனங்களை கிழித்தார்கள். இப்போதும் கூட கடந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன், பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் ஓப்பனாக சொல்லிவிட்டார், இந்தியன் 2 நல்ல படம் இல்லை என்று அப்படி அசால்ட்டாக சொல்லிவிட்டார். எனக்கு அவர் அப்படி பேசும்போது இவர் சினிமா உலகில் உள்ள நடிகரா அல்லது யூடியூப்காக ஃபேமஸ்க்காக வேண்டி இவர் பேசுகிறாரா என்று எனக்கு புரியல. ஆனா அவர் பேசிய அந்த வார்த்தை தப்பென்று சொல்கிறேன். ஏனென்றால் சினிமாவில் இருந்து வந்தவர் தான் பயில்வான் ரங்கநாதன். இவர் இப்படி பேசிய வார்த்தை தப்பாகத்தான் தெரியும். ஏன்னா சினிமாவை வாழ வைப்பது சினிமாவில் இருப்பவர்களுக்கு அத்தனை பேருக்கும் கடமை இருக்கிறது. அந்த கடமையை அவர் மீறி இருக்கிறார். சரி, அவர் மேல் ஒரே ஒரே பாயிண்ட் நான் சொல்கிறேன். நீங்கள் பேசுகிறது அத்தனையும் உண்மை என்று சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? வல்கரமாக நிறைய விஷயங்களை இங்கே சொல்கிறீர்களே, ஒரு குடும்பத்தை இழுத்து கொண்டு இங்கே நடுரோட்டில் வந்து விட்டுகிறீர்களே, இதெல்லாம் அத்தனை உண்மை சம்பவங்களை நீங்கள் சொல்கிறீர்கள். உங்களுக்குள் என்ன இருக்கிறது என்று நாங்கள் சொல்லட்டும், சொல்ல மாட்டோம். ஏன்னால் ஒருவருக்குள்ள ஒருவர் உடன்பாடுகளை நமக்கு இங்கே தூண்டக்கூடாது. அதற்காக சொல்கிறேன் தான். இந்த வீடியோவில் நீங்கள் பேசியது இந்தியன் 2 தோல்வி படம் என்று நீங்கள் சொன்னது மிகப்பெரிய குற்றம் என்று நாங்கள் வலியுறுத்துகிறேன். அதை நீங்கள் அப்படி பேசக்கூடாது. சினிமாவில் இருந்த தகுதி பெற்ற நீங்கள் சினிமாவை தரைக்குறையாக பேசுவதற்கு உங்களுக்கு உரிமையும் கிடையாது, கடமையும் கிடையாது. நீங்கள் இன்னைக்குத்தான் யூடியூப்பில் விமர்சகர், முன்னால் சினிமாவில் நடிகர். அதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்குத்தான் நம் யூடியூப்புகள் வளர்ந்து வந்து, முன்னால் யூடியூப்புகள் இல்லை. அப்போ உள்ள காலங்களில் உங்களுக்கு சோறு போட்டது எது? சினிமா. இப்பேற்பட்ட காலத்தில் இருந்து வந்தவர் யூடியூப்பில் சேனல் கிடைத்தவுடன் பல யூடியூப்பில் பேசிய பிறகு நான் அப்படித்தான் பேசுவேன், இப்படித்தான் பேசுவேன், மக்கள் கருத்தை கரெக்டாக சொல்லுவேன் என்று நீங்கள் சொன்னால் அது எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வராது. அப்படித்தான் நாங்கள் சொல்ல முடியும். அந்த கருத்து தப்பானது தான் நான் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். சரி, இந்த வீடியோக்கு நமக்கு வரும். இந்தியன் 2 இன்னைக்கு 10 நாள் நமக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. 10 நாட்களில் நிச்சயமாக 300 கோடி வசூலை தாண்டி இந்த அளவுக்கு நெகட்டிவான விமர்சனங்களை கொண்டு இந்தியன் 2 இந்த அளவுக்கு வசூல் எப்படி ஆச்சு? இப்போது கூட உங்களுக்கு காது கேட்கிறதுன்னு தான் நான் கேட்பேன், காது கேட்கலன்னு தான் நான் சொல்வேன். என்ன இப்போது உள்ள விமர்சனங்கள் எல்லாம் பாசிட்டிவா வருதே, இது எதற்கு? இப்படி பாசிட்டிவா வரும் விமர்சனங்களுக்கு இன்னைக்கு படம் ரெண்டாம் கட்டமாக தியேட்டருக்கு சென்று பெண்களும் ஆண்களும் பார்க்கிறார்கள். ஆனால் நீங்கள் கொடுத்த நெகட்டிவான ஒரு விமர்சனம் தான் இன்னைக்கு இந்தியன் 2 பாசிட்டிவாக மாறிக்கொண்டே வருகிறது. மாறிக்கொண்டே வருகிறது மட்டுமல்ல, அந்த படத்தை வெற்றிகரமாக தூக்கி நிறுத்துகிறது வசூலில். ஆனால் வசூல் ஆகும், இந்த படம் வெற்றி அடையும். தோல்விக்கு பிடியில் இந்த படம் நிச்சயமாக போகாது. அதனால் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த படத்துடைய செலவே 300 கோடி தான். ஆனால் 300 கோடி வசூலையும் தாண்டி விட்டது. இதுவே போதும் என்று நாங்கள் நினைக்கல, ஆனால் மீண்டு வருவோம் என்பதற்கான இதுதான் இந்தியன் 3. இந்தியன் 3யிலே மொத்த வசூலை அள்ளத்தான் போகிறது. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இந்தியன் 3யில் உள்ள கதைக்களம் வேறு, இந்தியன் 3யில உள்ள கதைக்களமே வித்தியாசமாக இருக்க போகிறது. வரலாறு படைக்கப்பட்ட சில படைப்புகள் எல்லாம் அந்த படத்தில் இருக்க போகிறது என்பதை நமக்கு அந்த ட்ரெய்லர்களிலே புரிஞ்சிக்க முடிகிறது. அந்த அளவுக்கு இந்தியன் 3 படம் இருக்க போகிறது என்பதை நமக்கு சொல்கிறோம். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சங்கர் சாரையும் கமல் சாரையும் விமர்சித்தார் ஒருவர் யூடியூப்பில். அவரை பெரிய ஒரு யூடியூப்பர் அல்ல, ஆனாலும் விமர்சித்தார். ஆனால் கமலை விமர்சிப்பதை விட சங்கரை விமர்சித்தார். சங்கரை விமர்சிப்பதற்கு அவர் சொன்ன சில கருத்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் இருக்கிறது. ஆனாலும் சங்கருக்கு நன்றாகவே தெரியும் அரசியல் படம் ஜென்டில்மேன் காலத்திலிருந்தே நம்ம பார்த்திருக்கிறோம். அரசியல் படத்தை எப்படி கொடுக்க வேண்டும், அரசியல் படத்தை எப்படி படைக்க வேண்டும், அரசியல் படத்தை எப்படி மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கான சில திட்டங்கள் அவர் இன்றல்ல, சிறு வயதிலிருந்தே அதை கொண்டு வந்து அவர் சினிமாவில் வரும் முன்னாடி எஸ்.ஏ. சந்திரசேகர் துணை டைரக்டராக இருந்தவர். அவருக்கு பின் வந்தவர் பிரம்மாண்டத்தை கொண்டு வந்ததால் இவருடைய மைண்டு வேற, அப்படித்தான் அவருடைய மைண்டு வேற படங்கள். நான் சிவப்பு மனிதன் எப்படி இருக்கிறது, இவருடைய பிரமாண்ட படைப்புகள் எப்படி இருக்கிறது. அதனால் இவரை ஜென்டில்மேன் காலத்திலிருந்தே தன்னை பிரமாதமாக படுத்திக் கொண்டே வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது தவறானது. ஏனென்றால் ஜென்டில்மேன் காலத்தில் வந்து அவர் பிரமாண்ட படைப்புகளை கொடுக்கணும்னு எடுக்கல, தன்னுடைய கதை, கதையம்சம், திரைக்கதை அதை நம்பிதான் ஜென்டில்மேன் படத்தை ஒரு வித்தியாசமாக அந்த நேரத்தில் அது ஒரு பலம் வாய்ந்த ஒரு படமாக அமைந்தது ஜென்டில்மேன். இப்பேற்பட்ட படங்களை கொடுத்தவர் தான் வரிசையாக அதே நூலில் அவர் செல்லவில்லையே. காதலன் கொடுத்திருக்கிறார், ஜீன்ஸ் படம் கொடுத்திருக்கிறார், பாய்ஸ் கொடுத்திருக்கிறார். இந்த படங்கள் எல்லாம் அவர் கொடுக்கவில்லை. எந்திரன் 2 எடுத்திருக்கிறார், சிவாஜி படத்தை எடுத்திருக்கிறார். இதெல்லாம் கொஞ்சம் கதை வித்தியாசங்கள் இல்லையா இருக்கி. ஆனால் அரசியல் படம் எடுக்கும் நோக்கம் அவருக்கு மிகச் சிறப்பாக தெரியும். அதை சிறப்பாக செய்யக்கூடியவர் தான். இந்தியன் 2 படத்துல நீங்க வந்து என்ன குற்றத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள்? இந்தியன் 2 இன்றைய காலகட்டத்தில் பாயிண்ட் பாயிண்ட் ஒரு கதையம்சம் தான் எல்லா படங்களிலும் வருகிறது. இதைத்தான் சங்கர் சார் செய்தார். அது குற்றமா அப்படின்னு நமக்கு பேசலாம். ஆனால் அது குற்றம் இல்லைங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்துல வந்து பாயிண்ட் பாயிண்ட் நகர்றதான் படம். அப்படித்தாங்க இருக்கு. யாரு இன்னைக்கு வந்து அடுக்கடுக்கா ஒரு படத்தை கொண்டு வராங்க, சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸா தான் கொண்டு வராங்க. கதை களமோட அதை எடுத்துக்கொண்டு யாருமே செல்வதில்லை. ஒரு விறுவிறுப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, 2 4-5 கொலை, 4-5 கற்பழிப்பு, 4-5 சண்டை காட்சிகள், இப்படித்தானே படங்கள் இப்ப தமிழ் சினிமாவில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் இந்த இந்தியன் 2 ஒரு அரசியல் மிக்க கலைகளை நமக்கு உடைக்கிறது, அரசியல் மிக்கும் தந்திரங்களை நமக்கு சொல்லப்படுகிறது, அரசியல் மிக்க சில விஷயங்களை நமக்கு நினைவூட்டுகிறது. இப்படி நடக்கக்கூடாது, இப்படி நடத்துங்கள். கடைசியாக இந்தியன் தாத்தா கோ கம்பேக் அப்படின்னு சொல்ல முடிக்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு கோ கம்பேக்கு காரணம் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? கோ கம்பேக்குன்னா 3 இன்னும் உங்களுக்கு விருந்து காத்திருப்பது தான் அது கோ கம்பேக்குன்னு சொல்லி அவரை விரட்டி அடிக்கிறாங்க. ஏன்னா அந்த சம்பவத்திலும் கூட அது என்ன சொல்றான்னா, அந்த சம்பவத்திலும் கூட அப்படி அந்த அளவுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு விழுந்துடக்கூடாது, அதுதான் உண்மை என்றது அவர் சொல்ல வரல. அதாவது நாட்டுல இப்படி நடக்கிறது, இப்படி இருக்கிறது என்பதுதான் இந்தியன் 2ல வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட சில விஷயங்களை அவர் உடைச்சிருக்கிறார் தான் உண்மை. அந்த உடைச்சிருக்கிற விஷயத்தை மட்டும் நீங்க பாருங்க. மற்றபடி கதையை இப்படி எடுத்திருக்கலாமோ அப்படி எடுத்திருக்கலாமோ, இங்க ஒவ்வொருத்தரும் டைரக்ஷன் ஆக முடியாதுங்க. டைரக்ஷன் சங்கர் ஒருவர் தான் அந்த படத்தை எடுத்தார். அதுக்கு அத்தனை பொறுப்புமே அவரை சார்ந்துதான் இருக்கும். கமலை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்சிருக்கோம் பெரிய லெஜண்டு, பெரிய நடிகர், இப்பேற்பட்ட ஒரு நடிகர் இருந்திருந்தா நிச்சயமாக ஒரு கதையை வந்து கூட இருந்து குழப்புவாரு கொள்ளுவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறது இல்லை. கமல் சாருக்கு ஒரு படம் அவர் எடுத்தா மட்டும்தான் அவர் அதை எடுப்பார். மற்ற கதையில் படம் எடுக்க போனால் அவர்களிடமே விட்டு விடுவார். அந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஒரு உண்மையான ஒரு நடிகர் தான் கமலஹாசன். அந்த அளவுக்கு தான் அவர் செயல்பட்டிருக்கிறது நான் சொல்றேன். அந்த அளவுக்கு தான் இந்த இந்தியன் 2 படம் வளர்ந்து வந்திருக்கிறது. இன்னைக்குள்ள ஜென்ரேஷன்ல எப்படி அதை கொடுக்க வேண்டுமோ அதை அப்படியே கொடுத்திருக்கிறார். என்ன ஒண்ணு, கமலஹாசன் கட்சியில் இருந்த நேரம் தோல்வி விற்ற பிறகு அவருடைய நடைமுறைகள் சரியில்லை என்று நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஒரு கட்சியில் இருந்து என்னால் ஜெயிக்க முடியல, என்னால் ஒன்றும் பண்ண முடியாத கட்டத்தில் என்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காக மேம்படுத்துவதற்காக இன்னொரு கட்சியில் சேருவது சகஜம். அரசியல் இதெல்லாம் சகஜம்தான். இதை பற்றி நீங்கள் தவறு செய்தவர்கள் இது படம், அது ஒரு சினிமா. சினிமாவில் நான் தான் குற்றவாளியா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, அவரே சொல்வார், நான் குற்றவாளியா நீங்க எடுத்து, நான் தான் தப்பு பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த சினிமாவை எடுத்து கொடுத்திருக்கிறேன். மக்களுக்கு இது பிடிக்குமோ பிடிக்கலன்னு உள்ளதில் இல்லை. இந்த சினிமா, இந்த உலகம் இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது, அந்த தப்பு செய்தவன் நானா ஒருத்தனாக இருக்கட்டும் அப்படின்னு உள்ள ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு அதை அச்சுறுத்தலாக கொடுக்கிறாரே தவிர வந்து அதை வந்து உங்களுக்கு முன்னோக்கி சில விஷயங்களை சொல்ல முடியல அப்படின்னு ஒரு விஷயத்துல தான் கமலஹாசன் பேசுகிறார். அதனால கதை களத்துல வந்து மற்றவர் கதை களத்துல வந்து கமலஹாசன் தலையிட மாட்டார். தலையிடுவது அவருடைய வேலை இருக்காது. அவங்க என்ன சொல்வதை நடிப்பாரு, அதற்கான பெர்ஃபார்மன்ஸை ஆழமாக கொடுப்பார். நடிப்பு சரியில்லைன்னா மீண்டும் ஒரு ஷார்ட் பண்றேன்னு சொல்லி அதை ரொம்ப கடினமாக ஒரு இலக்கா கொடுக்கக்கூடியவர் தான் கமலஹாசன். நடிப்பை நீங்கள் குறையில்லை என்ற அளவிற்கு இந்த இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி யாருக்குமே தகுதி கிடையாது. கமலஹாசன் நடிப்பை குறை செல்வதற்கு இந்த இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி யாருக்கும் அது தகுதியே கிடையாது. அந்த அளவுக்கு நவரச திலகம் இருந்தாரு. இல்லை என்றால் இவர்தான் நவரச திலகம் அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த இந்திய சினிமாவில் ஒரு வரலாற்று படைப்பை கொடுக்கக்கூடிய ஒரே நடிகர் நம் இந்தியாவில் கமலஹாசன் ஒருவர் தான். அதே போல் அரசியலை அச்சு அசலாக ஆணித்தரமாக கேள்வி கேட்பது போல் சொல்லக்கூடிய ஒரே டைரக்டர் நம் தமிழ் சினிமாவில் சங்கர் ஒருவர் தான். அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்களை ஒரு படத்திற்காக இரு படத்திற்காக வேண்டி அவர்களை கீழ்த்தரமான விஷயத்தில் கொண்டு செல்வது நம்மளுடைய கடமை அல்ல மக்களே. இதை நீங்கள் புரிந்து கொண்டு தியேட்டரில் சென்று பார்க்கிறீர்கள். இன்னைக்கு 10வது நாளாக அவர் நடைமேடை கொண்டு போய் கொண்டிருக்கிறார். 10வது நாளில் 300 கோடி வசூலை இந்த படம் ரீச் பண்ணி விட்டது. இதையே பெரிய வெற்றி என்று நம்ம கருத வேண்டாம். இதையோட பல்மடங்கு வெற்றியை தான் நாம் எதிர்பார்த்தோம். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்காத காரணம் நம்மளுடைய நெகட்டிவ் கமெண்டுகளும் நெகட்டிவ் விமர்சனங்களும் தான் இன்னைக்கு இந்த படத்தை கேள்விக்குறியாக்கி வைத்தது. ஆனால் இன்னைக்கு அது பாசிட்டிவாக மாறி வருகிறது, இன்னும் மாறும் என்று நான் சொல்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இதை உங்களுக்கு பகிர்ந்ததுக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பெஞ்சமின், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.